வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் பிரவீன்குமார், BHARATHI TNPSC ACADEMY. டிஎன்பிஎஸ்சியில் பெண்கள் தொடர்பான முக்கிய சட்ட ஆண்டுகள் கேட்குறது உண்டு. ஸோ அந்த பேசிக்ஸில் இந்த வீடியோ பார்க்கலாம். சில இம்பார்ட்டன்ட் பெண்கள் தொடர்பாக ஹிஸ்ட்ரி, ஐஎன்எம், கான்ஸ்டிடியூஷன் பேஸில் சில வருடங்கள் கேட்டிருக்காங்க. ஸோ அந்த இயர்ஸ் பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பது பெண்கள் உடன்கட்டை ஏறுவது ஒழிக்கப்பட்டது. இதற்கு உறுதுணையாக ராஜா ராம்மோகன் ராய் இருந்திருப்பார். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு விதவைகள் மறுமண சட்டம். ஓகேங்களா? இந்த சட்டம் நிறைவேற காரணமாக ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் இருந்திருப்பார். அதே மாதிரி ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா விதவைகள் மறுமண சங்கம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிருப்பாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்தது பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது சாரதா சட்டம், குழந்தை திருமண தடை சட்டம். அது குழந்தைகள் சின்ன வயசுலேயே திருமணம் பண்ணி அவங்க வாழ்க்கை அழிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு முத்துலட்சுமி அம்மையார் முயற்சி, மூவலூர் ராமர் அம்மையாரும் கூட பணிபுரிந்து முத்துலட்சுமி அம்மையார் ப ரொம்ப கஷ்டப்பட்டு இதை நிறைவேற்றிருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. அதுக்கு அடுத்தது பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு தொழிற்கூட சட்டம். ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று தோட்ட தொழிலாளர் சட்டம். குறைவான வேலைக்காக அடிமைத்தனமாக தோட்டத்தில் வேலை செய்கிறதுக்கு கூட்டுன்னு போய் பல நாடுகள், பர்மா, இலங்கை போன்ற நாடுகளை கொண்டு போய் கொடுமைப்படுத்தினால இந்த சட்டம் கொண்டு வந்திருப்பாங்க. இந்த சட்டத்தை பேஸ் பண்ணி சில படம் கூட வந்திருக்குது. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு சுரங்க சட்டம், ஆண் பெண். ஓகேங்களா? சுரங்க வேலை பா வேலைப்பாடுகளில் ரொம்ப கடினமான இடத்துல கூட கொடுமை பற்றி வேலை செய்கிறாங்க, அந்த மாதிரி கொண்டு வந்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு சுரங்க சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து பாருங்கள், இந்து திருமண சட்டம். இதே கான்ஸ்டிடியூஷனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து குடியுரிமை சட்டம் வரும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பாருங்கள், இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து. அதுக்கு அடுத்த வருஷமே பாருங்கள், தாய் தந்தையரின் சொத்தில் பெண்களுக்கு சம உரிமை வழங்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. அதுக்கு அடுத்தது பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் ஓகேங்களா, சுயமரியாதை திருமணங்கள் சட்டப்பூர்வ திருமணங்களாக அங்கீகரிக்கப்பட்டது. யாருடைய பீரியடில்? அறிஞர் அண்ணா பீரியடில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து அறுபத்தி ஒன்பது வரையும் ஆட்சி செஞ்சிருப்பார் அறிஞர் அண்ணா, தமிழ்நாட்டின் திராவிட முற்போக்கு கழகத்தின் முதலமைச்சராக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று பாருங்கள், பேறுகால பயன் சட்டம். ஓகேங்களா? அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் வரதட்சணை தடை சட்டமும் கொண்டு வரப்பட்டிருக்கும். அதுக்கடுத்தது பாருங்கள், இம்பார்ட்டன்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு சம ஊதிய சட்டம். சம ஊதிய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஆண் பெண் இருபாலருக்கு. அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுன்னு சொல்லுவாங்க, மினி கான்ஸ்டிடியூஷன் சொல்லுவாங்க, இயற்றியிருப்பாங்க. Very very important. அதுக்கடுத்தது பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு சம ஊதியம், சம பணிக்கு சம ஊதியம், ஆண் பெண்ணுக்கு நிகரான ஊதியம் வழங்கப்படும் சொல்லப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் திருமண வயது முடிவெடுக்கப்படுகிறது. அது அப்புறம் அப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டே பாருங்கள், ஐநா சபை உலக பெண்கள் ஆண்டாக ஐநா சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு அங்கீகரிக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சர்வதேச குழந்தைகள் ஆண்டாக சொல்லப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு தொட்டில் குழந்தைகள் திட்டம். ஓகேங்களா? செல்வி ஜ முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பீரியடில் தொட்டில் குழந்தைகள் திட்டம் கொண்டு வரப்படுகிறது. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. அப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு பாருங்கள், கேலி செய்வதை தடை சட்டம். That mean யூடிசிங் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, பெண்களை யூடிசிங் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பிரச்சனை வர்றதுனால ஸோ அது தடை சட்டம் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது பாருங்கள், பெண்களை வந்து அநாகரிகமாக ஒரு செவுத்தில் டிராயிங் பண்ணுறதோ இல்லை அவங்கள வந்து அநாகரிகமான போஸ்டர்ஸ் வந்து பேன் பண்ணுறதோ ஸோ அது தடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று என்ன ஆல்ரெடி சொன்னதுதான், வரதட்சணை தடை சட்டம். ஓகேங்களா? வரதட்சணை மாதிரி பெண்கள் குடும்பப்படுத்துகிறாங்க, ஸோ அந்த மாதிரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தாறில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட தடை சட்டம் திருத்தப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில். மார்ச் எட்டு பாருங்கள், சர்வதேச பெண்கள் தினம் கடைபிடிக்கப்படுகிறது. அப்புறம் இது ஸ்கூல் புக்கில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு சீன தலைநகர் பெய்ஜிங்கில் பெண்கள்லாம் ஒன்று கூடி பெண்கள் உரிமை, மனித உரிமைகள் அதுக்காக ஒரு பிரகடனம் நிறைவேற்றியிருப்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து பெண்கள் உரிமைகள் மனித உரிமைகள் சம்மந்தமாக பிரகடனம் நிறைவேற்றி முழக்கமிட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்து. எங்கன்னா பெய்ஜிங், சீன தலைநகர் பெய்ஜிங்கில். இது மாதிரி சில இயர்ஸ் எல்லாமே அகைன் அகைன் படித்து ஞாபகம் வச்சுங்க. சம்டைம்ஸ் இயர் மேட்ச் the ஃபாலோவிங்னு கேட்குறாங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இது மாதிரி இயர்ஸும் அண்ட் டேஸும் நம்ம பார்க்கலாம். டவுட்ஸ் எதாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நம்ம பாரதி டிஎன்பிஎஸ்சி அகாடமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.